வணக்கம் மக்களே, நான் உங்கள் arasiyalreporter YouTube சேனலிலிருந்து பேசுகிறேன். இன்று நமது தஞ்சாவூர் பகுதியில் மிக பிரபலமாக இயங்கிக் கொண்டிருக்கும் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முதல்வராக இருக்கின்ற ஐயா அவர்களை சந்தித்து ஒரு சிறிய நேர்காணல் செய்ய இருக்கின்றோம். வாங்க பார்க்கலாம்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி இந்த தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பணிமாறுதலில் வந்து சேர்ந்தேன். இந்த மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டிலேயே மிகவும் சிறப்பான, பழமையான மற்றும் பெரிய மருத்துவக் கல்லூரி. இது வந்து ரொம்ப சிறப்பு மிக்கது. எப்படின்னா, இதோட சர்ஃபேஸ் ஏரியா வேறு எந்த மருத்துவக் கல்லூரியிலுமே இல்லைங்க, தமிழ்நாட்டிலேயே இல்லை. இதோட மொத்த பரப்பளவு வந்து ஏறக்குறைய இரநூத்தி இருபது ஏக்கர். இந்த இவ்வளவு பெரிய பரப்பளவு உள்ள இந்த மருத்துவக் கல்லூரியில் இரண்டு ஸ்ட்ரக்சராக இங்கே ராஜா மிராஸ்தார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரசு தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் இருந்துச்சு. இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை வந்து பல ஆண்டுகள் வந்து எம்பிபிஎஸ் நூற்றம்பது சீட்டு மற்றும் எம்டி எம்எஸ் சீட்டு, அப்புறம் எம்சிஹெச் கோர்சஸ், அதாவது super speciality courses, paramedical courses, pharmacy course, nursing course இவ்வளவும் உள்ளடக்கிய இந்த கேம்பஸ் வந்து மிகவும் பெருமை வாய்ந்த கேம்பஸ்ஸு. இதில் பணிபயிர் பணிபுரியறதுக்கான எனக்கு வாய்ப்பு கிடைத்ததுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லி நான் என் வேலையை ஆரம்பித்தேன். இங்கே பல திட்டங்கள் வந்து பண்ணணும், செயலாக்கம் பண்ணணும்னு நான் பெருமுயற்சி எடுத்ததன் விளைவாக நான் இப்போ வந்து பதினேழு மாதங்கள் முடிவடைந்தது நேற்றோட. இந்த பதினேழு மாதங்களில் பதினேழு மாற்று சிறுநீரக அறுவை சிகிச்சைகளை நிகழ்த்தி முடிச்சிருக்கிறோம். அது மாத்திரமில்லை, பதினோரு நபர்கள் வந்து மூளைச்சாவடைந்து அவர்களோட உறுப்புகளை தானமாக பெற்று ஏறக்குறைய எழுபத்தி ரெண்டு பேர் வந்து யூஸ் ஆகியிருக்காங்க. கண் மாற்று அறுவை சிகிச்சை வந்து நமது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்கிற ராஜா மிராஸ்தார் மருத்துவக் கல்லூரியோட கண் பிரிவில் நிகழ்த்தப்பட்டு வருகிறது. சென்னையில் இருக்கிற இன்ஸ்டியூட் ஆஃப் ஆப்தல்மாலஜிக்கு அடுத்தபடியாக இந்த டெல்டா மாவட்டத்திலே சிறப்பாக செயல்பட்டு வரும் ரீஜனல் ஐ கேர் சென்டராக அது திகழ்படுகிறது என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மருத்துவக் கல்லூரியில் இப்போதைக்கு தமிழ்நாட்டோட முன்னோடி திட்டமான சர்க்கரை சத்து நோயாளிகளுக்கான பாதம் பாதம் புண்ணு வந்து அதன் மூலமாக அவங்க வந்து கால் அவயத்தை வந்து இழக்க நேரிடுது. அந்த இழப்பை வந்து சரி பண்ணுறதுக்காக, தடுக்கிறதுக்காக பெருமுயற்சி எடுத்து நமது ஒன்று ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்ன முன்னதாக இங்கே வந்து அதுக்கான சிறப்பு மையம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அந்த ஏன் அப்படின்னு சொன்னால், நான் வந்தோடனே இங்கே ரவுண்ட்ஸ் எடுத்தப்போ சர்ஜரி வார்டில் போனோம்னாக்கும் நிறைய பேர் கால் வந்து இழந்து ஆம்புடேஷன், அதாவது கால் வந்து மொழிக்கு மேலே வந்து கட்டாகி இருந்தாங்க. அதுக்கான செயற்கை அவயம் தயாரிக்கும் நிறுவ நிறுவம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏறக்குறைய இரநூறு பேருக்கு நம்ம செயற்கை அவயம் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் காலை இழக்கிறதுங்கிறது ஒரு மிக மிக கொடுமையான செயல், ஒரு வாழ்க்கையவே பாதிச்சிடும். அதனால் அதை நிப்பாட்டுறதுக்கு ஏன் இங்கே டெல்டாவில் வந்து இவ்வளவு கால் இழந்துதாங்க சர்க்கரை சத்து நோயாளிகள்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த டெல்டா மாவட்டத்தில் மக்கள் அனைவருமே வந்து முக்கால்வாசி பேர் விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறதுனால அவங்கெல்லாம் வெறும் காலோடு நடக்கிறாங்க. வெறும் காலோடு நடக்கிறப்ப சர்க்கரை சத்து நோயாளிக்கு அந்த பாதத்தில் உணர்வே இருக்காதுங்கிறதுனால முள் குத்தி அதன் மூலமாக வந்து அவங்க வலியே இல்லாத புண்ணாக இருந்து அது சீல் பிடித்து கடைசி காலை இழக்கிற நிலைமையை கண்டுபிடிச்சேன். அதே மாதிரி டெல்டா மாவட்டம் இன்னொரு விஷயத்துக்கும் பேர் போனதாக இருக்குது. பிரசித்தி பெற்ற பெரிய நம்ம புராதன கோயில்கள்லாம் இங்கே இருக்குது. அந்த கோயில்களுக்கெல்லாம் இவங்க போகிறப்ப காலில் பா காலணி அணியாமலே போகிறாதும் சூட்டில் போகிறப்ப பாறைகளில் நடக்கிறதுனால வரக்கூடிய கொப்பளங்களும் காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சோம். அதனால் இந்த மக்களோட மனசை மாற்றலைனாலும் பாதத்தில் பாதத்தை வந்து நோ புண்ணை ஆற்றி இவங்களை வந்து குணப்படுத்தணும் அப்படிங்கிற சீரிய முயற்சியாக்காக தமிழ்நாடு அரசுக்கிட்ட கேட்டு அவங்க வந்து பைலட் ஸ்கீமாக முன்னோடி திட்டமாக வந்து நம்மளுக்கு அறிவித்தது தான் இந்த திட்டம். இதன் மூலமாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சர்க்கரை சத்து நோயாளிகளும் இன்றைய தேதியிலே யார் யாருக்கெல்லாம் சர்க்கரை கண்ட்ரோல் இல்லாமல் பாதத்தில் புண்ணு வரும் அப்படிங்கிறத நமது ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் மா மாவட்ட தலைமை மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளை ஏறக்குறைய ஐம்பது முகாம்கள் நடத்தி அதன் மூலமாக செலக்ட் பண்ண ரெண்டாயிரத்தி நானூறு பேஷண்ட்டுக்கு இரநூறு முந்நூறு பேஷண்ட்டுக்கு வந்து இப்போ அந்த அறுவை சிகிச்சை நடத்தி அதற்கான ஒவ்வொருத்தருக்கும் பொருந்தக்கூடிய காலனியும் வழங்கிக்கிட்டு வர்றோம். இந்த திட்டம் வந்து ஏறக்குறைய இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் செயல்படும். அது மாத்திரம் இல்லை, இங்கே வந்து தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து அறுவை சிகிச்சை மருத்துவர்களையும் வர வைத்து இது ஏறக்குறைய ஏழாவது ப்ரோக்ராம் நடத்தி முடிச்சிட்டேன். அந்த ஒர்க் ஷாப்பில் என்னென்னா ஒரு நாள் முழுக்க இந்த ஆப்ரேஷன் எப்படி பண்ணுறதுன்னு இந்த மருத்துவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவர்களுக்கு மட்டுமல்ல, செவிலியர்களுக்கு மற்றும் ஊழியர்களுக்கு வந்து பயிற்சி அளிச்சுக்கிட்டு இருக்கோம். இது முழுசுமாக நிறைவேறப்ப தமிழ்நாடு முழுக்க இந்த அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டால் தமிழ்நாடு முழுசும் இருக்கிற சர்க்கரை சத்துல பாத நோய், பாத புண் வந்து அதை அதன் மூலமாக காலை இழக்கக்கூடிய சூழ்நிலை மாறும் என்ற நம்பிக்கைக்காக நம்ம முழு மூச்சாக இதை வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதற்கான தமிழ்நாடு அரசு அங்கீகாரம் ஏற்கனவே கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக நிதி ஒதுக்கப்பட்டு நடந்து வருகிறது. இந்த முன்னோடி திட்டத்தை கேள்விப்பட்ட மத்திய அரசு இதனை வந்து ஒரு நல்லதொரு முன்னோடி திட்டமாக இப்போ செயல்படுத்துறதுக்காக இதோட மாடலை வாங்கியிருக்காங்க. எனவே வருங்காலங்களில் இந்த திட்டம் தஞ்சாவூர் திட்டம், தஞ்சாவூர் மாடல் என்று அழைக்கப்படும். அது போக மாரடைப்பை பொறுத்த வரைக்கும் நமது தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தமிழ்நாட்டிலேயே முதலிடத்தில் இருக்கிறது என்பதை பெருமையோடு சொல்லிக்கிறேன். என்னென்னா இரவு முழுசும் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்திலேயோ இல்லை பிற மாவட்டங்கள்லேயோ மாரடைப்பு ஏற்பட்டால் உடனடியாக தொலைபேசி மூலம் இங்கே இருக்கிற கேத் லேபுக்கு சொல்லி இந்த கேத் லேபில் இருக்கிற டாக்டர்ஸு, டெக்னீஷியன் எல்லோரும் ரெடியாகி அவங்க வந்த உடனே இருபது நிமிடங்களில் கொரோனரி ஆஞ்சியோ நடத்தி அவங்க உயிரை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்கங்கிறத மிகவும் பெருமையோடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த பர்டிகுலர் மேட்ரு எல்லாமே வந்து சமீபத்தில் நடந்த சுகாதாரத்துறை செயலாளரோட ஆய்வில் நம்ம அந்த தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பெருமை சேர்த்திருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற நடவடிக்கைகள், நோய்களுக்கு எடுக்கப்படுகின்ற சிகிச்சைகள் எல்லாத்தையும் பற்றி தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். அதை அப்படியே கண்டினியூ பண்ணி உங்களுடைய மக்களுக்கு வந்து சேவையாற்றணும். இவ்வளோ பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் உங்கள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வர்ற மக்கள் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்தால் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால மக்கள் வந்து கொஞ்சம் அந்த க்யூவில் நிற்கிறதுக்கோ இல்லைன்னா வந்து வேகமாக ட்ரீட்மெண்ட் நடக்கலை அப்படிங்கிற ஒரு புகாரோ தான் வருது. அப்படி இருக்கிறப்போ பார்த்தோம்னா இப்போ நம்ம வந்து hospital management information Sen system அப்படிங்கிற ஹெச்எம்ஐஎஸ் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற டிஜிட்டலைசேஷன் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த திட்டத்தின் மூலமாக பொதுமக்களுக்கு வந்து விரைவான சேவை அளிக்க இயலும். நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு பொதுமக்கள் வந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இப்போ சிகிச்சை பெற்றுக்கிட்டால் அவங்களுக்கு வந்து ஆபா நம்பர் அப்படிங்கிறத கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் அக்கௌண்ட்டுன்னு பேர். அந்த நம்பரை அவங்க கிரியேட் பண்ணுறதுக்கு அவங்க எங்களோட ஒரே ஒரு ஒத்துழைப்பு தான் செய்ய வேண்டியிருக்கு. என்னென்னா, அவங்க வந்து அவங்களோட ஆதார் நம்பரை கொடுத்து அந்த ஆதார் நம்பர் லிங்க் ஆகிருக்கிற ஃபோனை மாத்திரம் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஆபா நம்பர் கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். அதனால் என்ன பலன் அப்படிங்கிற அதனால் என்ன பலன்னா, நம்ம ஆஸ்பத்திரிக்கு வந்தோம்னா நிறைய டெஸ்ட்டுகள் எடுத்து பார்க்குறோம், மருத்துவர் பார்க்குறாரு, மருந்து எழுதி கொடுக்குறாரு. இந்த சீட்டுகளை மட்டும் பத்திரப்படுத்த வேண்டியிருக்கு. வேறு மருத்துவமனைக்கு திடீர்னு ஒரு அஞ்சு மாதம் கழிச்சோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சோ ஒரு அவசரத்துக்கு போகிறப்ப உங்கள் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எங்கேன்னு கேட்டால் நம்ம தேட வேண்டியிருக்கு. இல்லைன்னா அது வந்து வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுது, தீ பிடிச்சி எரிஞ்சு போயிடுது, காணா போட்டுடுறோம். இந்த தொல்லையே கிடையாது இனிமேல். இந்த ஆபா நம்பர் மாத்திரம் கிரியேட் பண்ணி அந்த நம்பரை மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கிட்டாங்கன்னா, அந்த கார்டை போட்டு வச்சுக்கிட்டாங்கன்னா, எந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போனாலும் சரி, கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வர அந்த நம்பரை மாத்திரம் காமிச்சா அவங்களோட ரெக்கார்டை அந்த டாக்டர் உடனடியாக பார்த்துருவார். இதை செயலாக்கம் பண்ணுறதுக்காக ஏறக்குறைய ஒன்றரை வருஷமாக நான் போராடிக்கிட்டு இருக்கேன். பொதுமக்களோட ஒத்துழைப்பு தான் இல்லை. இந்த ஆபா நம்பரை கிரியேட் பண்ணிட்டோம்னா கட்டாயமாக மக்கள் வந்து மிகவும் விரைவாக இப்போ ஒரு ஆஸ்பத்திரிக்கு வர்றாங்கன்னா ஓபியில் நிற்க வேண்டியதில்லை. வாசப்படியிலே ஒரு கியூஆர் கோடு வச்சுருப்போம். அந்த கியூஆர் கோடில் அவர் இங்கே செல்ஃபோனை காமிச்சாங்கன்னா ஓபி டிக்கெட்டு அங்கே ரெடி ஆயிரும் அவரோட சிஸ்டத்தில், யார் பார்க்குற டாக்டர் சிஸ்டத்தில். அவர் உடனே பார்த்துட்டு என்ன செய்ய சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்ன டெஸ்ட் எடுக்கணும்னு லேபுக்கு ஒரு கிளிக் பண்ணிடுவார், மாத்திரை கொடுக்குறதுக்கு ஒரு கிளிக் பண்ணிடுவார். அவங்க போய் டக்குன்னு அங்கே பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஸோ இது மக்களுக்கு மக்களுக்கான விரைவான சேவை வழங்குவதற்கான திட்டம். இதை வந்து மக்கள் ஒத்துழைச்சா தான் நம்ம செயல்படுத்த முடியும். அதே சமயத்தில் ஏழை நோயாளிகள் இந்த ஆபா நம்பர் கிரியேட் பண்ணுறப்ப அவங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபா மத்திய அரசோட நிதி மருத்துவ காப்பீட்டு தொகை வந்து வந்துடும். அஞ்சு லட்சம்னே போட்டு வந்துடும். மூணு கலரில் நம்ம இந்திய தேசிய கொடியோட வர்ணத்தோடு வரும், அவங்களோட ஃபோட்டோவோட. அதை வச்சு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அரசு மருத்துவமனையிலையோ இல்லை தனியார் மருத்துவமனையிலையோ எடுத்துக்கிற முடியும்.
பொதுவாக அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிப்பதில் தாமதப்படுகிறது அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு இருக்குது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
தற்போதுள்ள சூழ்நிலையில் தாய் வார்டு எனப்படும் ட்ராமா ஆக்சிடென்ட் எமர்ஜென்சி இனிஷியேட்டிவ் அப்படிங்கிற தமிழ்நாடோட திட்டம் செயலாக்கத்தில் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து வருது. இதன் மூலமாக வந்து ஒரு அடிபட்ட நோயாளிக்கு, அடிபட்ட நபருக்கு, நோயாளி கூட கிடையாது, அடிபட்ட நபருக்கு விரைவாக எப்படி செ நம்ம வைத்தியத்தை பண்ணுறதுங்கிறதுக்காக நம்ம வந்து அந்த திட்டத்தை உருவாக்கியிருக்கோம். அந்த திட்டம் இன்றைக்கி வரைக்கும் நல்லபடியாக செயல்படுத்தப்படு பட்டு வருகிறது நம்ம தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில். உதாரணத்திற்கு நம்ம திருத்துறைப்பூண்டிக்கிட்ட ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா கூட அந்த திருத்துறைப்பூண்டி ஆக்சிடெண்ட் ஸ்பாட்டுக்கு போகிற ஒன் not eight இமீடியட்டாக தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கோ அல்லது அருகாமையில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கோ இந்த ஆக்சிடெண்ட்டை பற்றி செ உடனடியாக தகவல் தெரிவிப்பாங்க. அது பேர் ப்ரீ அரைவல் இன்டிமேஷன்னு பேர். முன்னதாக தகவல் தெரிவிக்கும் முயற்சி. அதன் மூலமாக இங்கே இருக்கிற டாக்டர் வந்து உடனடியாக அந்த கேஸை ரிசீவ் பண்ணுறதுக்கு, தலையில் காயம்பட்டு இருந்துச்சுன்னா நியூரோ சர்ஜன், எலும்பு முறிஞ்சிருக்குன்னு சொன்னாங்கன்னா எலும்பு டாக்டர், அது மாதிரி எல்லா டீமும் ரெடியாகி நிற்பாங்க. அந்த கேஸ் வந்தோடனேயே அதை உடனடியாக ட்ரீட் பண்ணுறதுக்கு இந்த இந்த மாதிரியான ஒரு ப்ரீ அரைவல் இன்டிமேஷன் நம்பர் போட்டு அந்த கேஸை இங்கே ரிசீவ் பண்ண உடனே நாங்கள் இங்கே ட்ராமா ரெஜிஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு போர்ட்டலில் வச்சுருக்கோம். எப்போ என்ட்ராகிறாரு, எப்போ அவருக்கு டெஸ்ட் எடுக்கிறாங்க, ஆறு மணி நேரத்துக்குள்ளே அறுவை சிகிச்சை நடந்துறதா இல்லையா, இந்த விஷயங்களை நாங்கள் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். டெய்லி இல்லை, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த போர்ட்டலில் நானே நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது ட்ராமா வார்டில் லைவாகவே போய்கிட்டு இருக்கோம் அங்கே டேஷ்போர்டில். ஸோ இவ்வளவு கட்டத்துக்கு முன்னாடி அதே மாதிரி மாரடைப்புக்கும் இதே மாதிரியான சிஸ்டம், ஹப் அண்ட் ஸ்போக் மாடல்னு பேர். ஹப்புனா நடுச்சா அச்சு, ஸ்போக்குனா அதோட கம்பிகள். ஃபார் எக்ஸாம்பிள் கும்பகோணம், மயிலாடுதுறை, திருத்துறைப்பூண்டி, திருவையாறு இதெல்லாம் ஸ்போக்குங்க. அங்கேருந்து உடனடியாக மாரடைப்பு ஏற்பட்டோன்னா இங்கே இருக்கிற டாக்டர், சீஃப் டாக்டருக்கு ஃபோன் வந்துடும். இவர் ஹப்பில் இருக்கார், நடுவால் இருக்கார். உடனடியாக இவர் இசிஜியை பார்த்துருவார், நெட்டில் அனுப்பிடுறாங்க. அந்த இசிஜியை பார்த்துட்டு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு, உடனடியாக அந்த மருந்தை கொடுத்துட்டு உடனடியாக ஆம்புலன்ஸில் அனுப்புங்கன்னு சொல்லிவிட்டு இங்கே கேத் லேபை ரெடி பண்ணி வச்சுருவார். இவங்க வந்தோடனே இருபது நிமிஷத்தில் அவங்களுக்கு கொரோனரி ஆஞ்சியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம், நீங்கள் வந்தால் கூட நான் காமிக்கிறேன். போன ராத்திரி, இந்த கடந்த ராத்திரியில் நான்கு பேருக்கு அவசர கொரோனரி ஆஞ்சியோ நிகழ்த்தப்பட்டிருக்கு.
அதனால் மாரடைப்புக்கு வைத்தியமே இல்லாத காலம் போய் மாரடைப்புக்கு தனியார் மருத்துவமனைகளை விட விரைவாக வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறத ரெக்கார்டே சொல்லுது. ரெக்கார்டை பார்த்துக்கலாம். இதற்காகத்தான் சிறப்பாக வந்து நமது சுகாதாரத்துறை செயலர் வந்து தஞ்சாவூரில் மாத்திரம் எது இப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு கேட்டார். அது என்னோட பெருமை இல்லை, என்னோடய டாக்டர்ஸு டீமோட பெருமை. அத்தனை பேரும் ராத்திரியும் பகலுமா உழைக்கிறாங்க, அதன் மூலமாக இது சாத்தியமாகிறது. ஆறு பேர்களை ஆறே ஆறு இருதய டாக்டர்களை வச்சுக்கிட்டு இதை செயல்படுத்த முடியுது அப்படின்னா அது வந்து அவங்களோட உழைப்பு தான். அதாவது நோயாளிகளோட எண்ணிக்கையை வந்து நம்ம வந்து கட்டாயமாக வந்து இங்கே கட்டுப்படுத்த முடியாது அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும். இப்போ தனியார் மருத்துவமனைன்னு கூட வச்சுக்கோங்க. தனியார் மருத்துவமனை பெரிய மருத்துவமனை, முந்நூறு பெட்டடு ஹாஸ்பிட்டல் அப்படி வச்சுக்கோங்க. அந்த முந்நூறு பெட்டட் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நோயாளி வர்றாருன்னா அந்த முந்நூற்றி பத்தாவது ஆளையோ முந்நூற்றி ஓராவது ஆளையோ அவங்க சேர்க்க மாட்டாங்க. முந்நூறு பெட்னா முந்நூறு பெட்டு தான், அதுக்கு மேலே ஹவுஸ்ஃபுல்லு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கோவிட் நேரத்தில் வெளியே தான் அனுப்புனாங்க. மருத்துவமனைங்கிறதுனால எல்லாரையும் அட்மிஷன் போடுறது கிடையாது, நம்பர் ஒன். நம்பர் டூ, ஒரு மருத்துவமனையில் சேர்க்கறதுக்கு எங்ககிட்ட வந்து கேட்டு வந்து ஓப்பன் கேட்டு கிடையாது சார், எங்களுக்கு கேட்டே கிடையாது. அப்படின்னா என்ன சொல்ல வர்றேன்னா, எந்த ஒரு தகுதியின் அடிப்படையிலும் நாங்கள் அட்மிஷன் போடுறதில்ல. போலீஸ் கேஸாக இருந்தாலும், நான் எம்எல்சியாக இருந்தாலும், பாக்கெட்டில் ரூபா இருந்தாலும், ரூபா இல்லைனாலும், கூட யாரும் வந்தாங்கனாலும் வரலைனாலும், குத்துயிராக இருந்தாலும் சரி, நடந்து வந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, எந்த கட்டுப்பாடும் உள்ள பெட்டு இருந்தாலும் சரி, பெட்டு இல்லைனாலும் சரி, நாங்கள் அட்மிஷன் தானே போடணும். அப்போ எங்களுக்கு கேட்டே கிடையாது, எங்கள் மருத்துவமனைக்கு கேட்டு கிடையாது. ஆனால் இது வந்து ஒரு தனியார் மருத்துவமனையில் கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலில் பாசிபிளா? அப்படி தன்னலமற்ற இலவச சேவை பண்ணுறதுக்கு எந்த கிரிட்டீரியாவுமே எடுத்துக்கிறாம எல்லாத்தையும் ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடிய டாக்டர்களையும் நர்ஸுகளையும் கொஞ்சம் சமூகம் மதித்தால் இன்னும் இந்த சர்வீஸ் வந்து மேம்படும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. மக்கள் மனசில் டாக்டர்ஸ் நர்சஸ், அதுவும் கவர்மெண்ட் டாக்டர்ஸும் நர்சஸும் அவங்க வீடுகளில் இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் விட்டுட்டு, அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், ஆனால் டியூட்டிக்கு வந்துட்டால் இந்த எட்டு மணி நேரம் இங்கேயே இருக்கிற நோயாளிகளை பார்த்து பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தையும் நான் ஒத்துக்கிறேன். இங்கே பணி சுமையின் காரணமாக, பணி பளுவின் காரணமாக சில நேரங்களில் சில மருத்துவர்களோ சில செவிலியர்களோ கோபப்பட்டு கோபப்பட்டு மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கடிஞ்சு பேசுகிறதையும் நான் கேள்விப்படுறேன். அதுக்காகத்தான் நான் கன்னியாகுமரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதல்வராக பணியேற்று அங்கே வந்து ஓபி சென்சஸ் ஐபி சென்சஸ் வந்து மிகவும் கம்மி. ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இவ்வளவு கம்மியான சென்சஸே நான் பார்த்ததில்லை. ஏன்னா நான் இருந்தது முழுசும் அரசு ராஜாஜி மருத்துவக் கல்லூரி மரு மருத்துவமனை மதுரை. அங்கே வந்து நாலாயிரம் ஐபி, ஆறாயிரம் ஓபின்னு பார்த்துட்டு போயிட்டு வெறும் அறநூறு ஓபி இரநூறு அட்மிஷன்னு பார்த்தோன்னே எனக்கு மூடே அவுட் ஆயிடுச்சு. அதனால் என்னடா பிரச்சனைன்னு நான் ஆராய்ந்து பார்த்தா அங்கே இருக்கிற செவிலியர்கள், டாக்டர்கள் எல்லாருமே நோயாளிகிட்ட ரொம்ப கடுமையாக நடந்துக்கிட்டது தான். ஏன் இங்கே வந்து படுத்து கிடக்குற அப்படின்னு சொல்லி வைவாங்க அவங்க. ஏன்னா அங்கே எல்லாருமே நல்ல வெல் ஆஃப், காசு பணம் நிறைய இருக்கிற ஊர் அது. அதனால் தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு தான் இல்லை தனியார் மருத்துவமனைகளுக்கு தான் பணக்காரங்கள்லாம் போயிடுறாங்க. மிச்ச ஏழைகள் தான் அங்கே வந்தாங்க. அவங்கள வந்து இப்படி ட்ரீட் பண்ணுறதை உணர்ந்து தான் அங்கே வந்து ஆரம்பித்து வச்சு இந்த ஸ்மைலி போடுறத, இந்த ஸ்மைலியை போட்டு அவ்வளோ நர்சஸ்க்கும் டாக்டர்ஸ்க்கும் வாங்கி கொடுத்தேன். எல்லோரும் இதை போட்டது மாத்திரம் இல்லை, அன்னையிலேருந்து சிரித்து பேச ஆரம்பித்தாங்க. அது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கியது. நான் அங்கேருந்து விடைபெற்று செல்லும் பொழுது நான் போன ஓபி ஐபி வந்து மூன்று மடங்காக பெரிய பெருகி இருப்பதாக எனக்கு முகமே தெரியாத ஒரு நிருபர் ஹிந்துவில் ஒரு ஆஃப் பேஜ் என் ஃபோட்டோவோட ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தார். நான் சேலத்துக்கு வண்டியில் போகிறப்ப படிச்சுக்கிட்டே போனேன்.
தற்பொழுது உள்ள சூழ்நிலை மக்களுக்கு நிறைய வியாதிகள் வருது. எந்த வியாதி எப்படி வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. சிறிய வியாதிகளும் வருது, பெரிய வியாதிகளும் வருது. ஏழை பணக்காரனுங்கிற பாகுபாடு இல்லாமல் வருது. அதுக்கு மத்திய அரசால் ஜெனரிக் மெடிசின் அப்படின்னு ஒன்று ஒரு மருந்து கடை ஆரம்பித்து அதை வந்து குறைந்த விலையில் மக்களுக்கு உணவுபடுத்துகிறாங்க. அது மக்கள் வாங்கி பயன்படுறாங்க, மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
முழுவதுமாக நான் வரவேற்கிறேன். இருந்தபோதிலும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மட்டுமல்ல, அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைகளிலும் அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவமனைகளிலும் அனைத்து மருந்துகள் நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படின்னு தொற்றா நோய், அதாவது சர்க்கரை, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, பக்கவாதம், சிறுநீரக செயலிழப்பு மற்றும் ஆஸ்துமா முதலிய நோய்களுக்கு மாதாந்திர அடிப்படையிலேயே மருந்து மாத்திரைகளை வந்து இலவசமாக வீட்டிலேயே கொண்டு போய் கொடுக்குற திட்டமே நடைமுறையில் இருக்குது. இருந்தாலும் இது வந்து அந்த இலவச மருந்து சேவை அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ இவங்கெல்லாம் கொஞ்சம் மிடில் கிளாஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அவங்கெல்லாம் வந்து இந்த மாத்திரைகள், கார்டியாக் ட்ரக்ஸ், அதாவது இருதயத்துக்கான மாத்திரைகள், பக்கவாதத்துக்கான மாத்திரைகள், மிகவும் சில மாத்திரைகள்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அந்த மாத்திரைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அவங்களோட வருமானத்துக்கு மீறிய செயலாக போகுது. அது it will create a பொருளாதார ஒரு இதுக்கு அழிவுக்கு காரணமாகும். அதனால் அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த ஜென்ரிக் ட்ரக்ஸை கொண்டுக்கிட்டு வந்து மக்களிடத்தில் வந்து ஒரு மருந்தகத்தின் மூலமாக கொடுக்குறதுங்கிறது அவங்களுக்கு பேருதவியாக அமையும். கட்டாயமாக அவங்களோட பொருளாதார சேலஞ்சை வந்து மீட் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு வெரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மருந்து மாத்திரைகளை பொறுத்த வரைக்கும் அந்த இப்போ கம்பெனி ப்ராடக்ட் தான் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறத விட ஜென்ரிக் ட்ரக்ஸுமே அதெல்லாமே லைசன்ஸ்டு ட்ரக் தான். அதனால் அதுவும் ஈக்குவலாக இருக்கும். மருந்து மாத்திரைகளில் வந்து பெ குவாலிட்டியெல்லாம் டிஃப்ரெண்ட் ஆகாது. அது நம்ப அது அப்படியான ஒரு வதந்தியை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த மெடிக்கல் மாஃபியா அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன? அதனால் உங்களுக்கு ஏதாவது பாதகமான செயல் வந்திருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த மெடிக்கல் மாஃபியா அப்படிங்கிறது வந்து அரசு பணியில், அரசு மருத்துவ பணியில் வந்து எங்களுக்கும் அதுக்கும் ஏறக்குறைய ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் இருக்குது. ஆனால் அதை பற்றி கேள்விப்பட்டது உண்டு. பட் இதில் நம்ம வந்து இன்வால்வ் ஆகணும்னா நம்ம வந்து ஒரு தனியார் மருத்துவமனையோட அங்கமாக இருந்தால் தான் அது நம்மளுக்கு அது எக்ஸ்போஸ் ஆகும். மெடிக்கல் மாஃபியா அப்படிங்கிறது லார்ஜ் ஸ்கேலில் காசு மீன் உருவாக்கக்கூடிய இல்லைன்னா லாபம் பெறக்கூடிய அமைப்புகள் மெடிக்கல் மாஃபியா அப்படிங்கிறது. நம்ம அரசு வந்து முழுவதும் இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து எந்த ஒரு லாப நோக்கத்தோடையும் செயல்படலை. மெடிக்கல் மாஃபியாங்கிறது கொள்ளை லாபம் அடிக்கக்கூடிய மருத்துவத்துறையோட மார்க்கெட்டிங் ஏஜென்சி அப்படி எடுத்துக்கலாம். மாஸ் எஃபெக்ட். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஒரு கோடிக்கணக்கான ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு தேவையில்லாத ஒரு மருந்தை விற்கணும்னோ, இல்லை ஒரு தேவையில்லாத ஒரு டெஸ்ட் எடுக்கணும்னோ, இல்லை ஒரு தேவையில்லாத ஒரு மக்களை பயமுறுத்தி ஒரு விஷயத்தை பண்ண வைக்கிறதோ, அதுதான் அந்த மெடிக்கல் மாஃபியாங்கிறது. பட் அரசுக்கோ அரசு மருத்துவ பணியிலையோ இதுக்கும் சுத்தமாக சம்மந்தமே கிடையாது. நம்ம எல்லாமே அரசு வழிகாட்டுதலின்படி இப்போ ஒரு ஊசி போடுறதுனாலும் ஒரு வேக்சின் போடுறதுனாலும் ஒரு மருந்து மாத்திரை கொடுக்கறதுனாலும் we are having standard guidelines from the government of India as well as drug controller drug controller of India. அதன் மூலமாக தான் நம்ம செயல்படுத்த முடியும். இந்த சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் மீறி இந்த சட்டத்திட்டங்களையெல்லாம் ஏமாற்றி செயல்படக்கூடிய ஒரு குழுமம் இல்லைன்னா ஒரு அமைப்பு தான் அது ட்ரக் ஐ மீன் மாஃபியா அப்படிங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பர்டிகுலர் ட்ரக்கு வந்து பத்து ரூபாய்க்கு விற்கக்கூடிய ட்ரக்கை நூறுரூவாய்க்கு விற்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணால் it is called mafia, medical mafia. அந்த ட்ரக்கோட ஒரிஜினல் விலை வந்து பத்து ரூபா தான். அதை க்ரியேட் பண்ணுறது, ஒரு டிமாண்டு க்ரியேட் பண்ணுறது. ஆனால் அது நம்ம தனியார் மருத்துவமனைகளில் தான், தனியார் மருத்துவத்துறையில் தான், மருத்துவமனை இல்லை மருத்துவத்துறையில் தான் அது சாத்தியமே ஒழிய நம்ம வந்து தான் ஒரு ரூபாயுமே வாங்குறது இல்லைல்ல மருந்துக்கு அரசு சைடில். அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல ஜென்ரிக் ஃபீல்டு, அதுலேயும் வராது, இந்த தொந்தரவு வராது.
இவ்வளவு பணி சுமைக்கு இடையில் எங்கள் அரசியல் ரிப்போர்ட்டருக்கு நேர்காணல் கண்டதில் சிறப்பான பதில் தந்து மக்களுக்கும் புரிகிற மாதிரி சொல்லி மக்களையும் விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றியா.
நன்றி நன்றி.